ஐம்பதாவது நாள் ரெண்டாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இன்றைக்கி சரி ஐம்பது நாள் ஆகிப்போச்சு, ஏதோ வித்தியாசமாக ஏதாவது பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு யோசனை நமக்கே வரல. ஆனால் அவங்களுக்கு பிக் பாஸில் வந்திருக்கு. ப்ளஸ் இவங்களும் ஒழுங்காக கேம் ஆட மாட்டேன்றாங்க அப்படிங்கிறனால ஒரு கட்டத்துக்கு வேலை வந்து என்ன பண்ணிட்டாங்க, சரி கெஸ்ட்டை இறக்கிடலாம் அப்படின்னு சொல்லி வந்து கெஸ்ட்டை இறக்கியிருக்காங்க போல இருக்குது. இப்போ தான் நமக்கு தெரியுது நம்ம எவ்வளோ பெரிய இன்ஃப்ளூயன்ஸில் வந்து உள்ளுக்குள்ளே வந்து சில பேர் வந்து உருண்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, உள்ளுக்குள்ளே வரும்போதே பிரஜினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி தெரியும்னாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆரி உள்ளுக்குள்ளே இறங்கியிருக்காப்புல. யாருக்கு பிரஜினுக்கு உட்காந்து அட்வைஸ் பண்ணுறதுக்கு இறங்கியிருக்காப்புல. அதுக்கப்புறமேட்டு நம்மளோட கமருதீனுக்கு யாரோ ஒருத்தர் வந்து அட்வைஸ் பண்ணுறாப்புல. அப்புறம் விஜயலட்சுமி வந்து நம்ம அவங்களோட அக்கா கனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்வைஸ் பண்ணுறாங்க, என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கேமுக்குள்ளே இருக்கிற சில விஷயங்களை அவங்களுடைய பர்சனல் லைஃபுக்குள்ளே இருக்கிறவங்க ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்க மூலமாக சொல்ல முயற்சி பண்ணுறாங்க. ஆரி வந்து ரொம்ப தெளிவாக வந்து பேசக்கூடிய ஆள். ஸோ அவர் வந்து கரெக்டான அட்வைஸ் தான் வந்து பிரஜினுக்கு கொடுப்பாரு. அது பிரஜினோட மண்டைக்குள்ளே ஏறுதா அப்படிங்கிறத இங்கே கேள்விக்குறி. ஏன்னா ஆரிக்கிட்ட இருக்க தெளிவுங்கிறது வந்து ஒரு ஹோஸ்ட்டாக வந்து ஒரு ப்ரோக்ராம் ரன் பண்ணுறாங்க. நீயா நானாமா ஒரு ப்ரோக்ராமை, தமிழா தமிழாங்கிற ஒரு ப்ரோக்ராம்னு நினைக்கிறேன். அந்த ப்ரோக்ராமை வந்து ஹோஸ்ட்டாக இருந்து அதை வந்து ஒரு பர்ஃபெக்டோட பர்ஃபெக்ஷனோட வந்து பண்ணுற அளவுக்கு வந்து ஒரு பெரிய நாலேஜபிள் பர்சன் தான் வந்து ஆரி. அவர் கூட பழகின பல பேர் கூட நானும் பேசியிருக்கேன். அவங்களாம் சொல்லுவாங்க ரொம்ப தெளிவான ஒரு மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த தெளிவான மனுஷன் சொன்ன அட்வைஸை பிரஜின் எடுத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கேமை மாற்றினான்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் யார் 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 யாருக்கு கெஸ்ட்டாக வர போகிறாங்க, என்னென்ன பேச போகிறாங்க அப்படிங்கிறலாம் தெரியல. அது அடுத்த ப்ரோமோவில் வரும்போது தான் தெரியும். ஸோ இப்போ நாமினேஷன் லிஸ்ட்டோட விஷயங்கள் போய்ட்டுருக்கு. யார் யார் எதுக்காக நாமினேட் பண்ணுறாங்க, யாரை நாமினேட் பண்ணுறாங்க அப்படிங்கிற முழு முழு டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது லைவில் போயிட்டுருக்குது. அதை தான் வந்து நம்ம இங்கே டேட்டா எடுத்துகிட்டு இருக்கோம். இது முடிஞ்ச உடனே அடுத்த லைவ் சம்மந்தப்பட்ட டேட்டா தான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறது. ஸோ கமருதீன்கிட்ட வந்து அவருடைய ஃப்ரெண்டு சொல்கிறாப்புல, அது அவரும் சீரியல் ஆர்டிஸ்ட் தான் நினைக்கிறேன். அவர் என்ன சொல்கிறாப்புல, இது மாதிரி நீ கரெக்டான கேம் மட்டும் ஆடிக்கிட்டு இருந்தேன்னா ஸோ நீ பெரு பர்ஃபெக்டாக நீ நினைக்கிற இடத்த விட பயங்கரமான விஷயங்கள் வந்து பண்ண முடியும், ஃபைனல் வரைக்கும் போகிற அளவுக்கு உனக்கு பயங்கரமான ஒரு ஸ்டஃப் இருக்குது அப்படின்னு விஷயம் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அது நல்ல ஆட்டிடியூட் தான் அவர் சொல்லியிருக்கிறாப்புல. ஸோ நம்மளுடைய கமருதீனுக்கு அது புரிஞ்சா சரி. அதுக்கப்புறம் எஃப்ஜேயோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து சொல்கிறாப்புல, அவரையும் நான் எங்கேயோ பார்த்துருக்கிறேன், இந்த பாட்காஸ்ட்டோ ஏதோ சம்திங் வந்து பார்த்துருக்கேன். அவர் சொல்கிறாப்புல இதுக்கப்புறம் வர வாரங்கள் எல்லாமே பயங்கரமாக இருக்கணும், அந்த எல்லா பயங்கரமான வாரங்களையும் எஃப்ஜே தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜேக்கு வந்து பார்த்தீங்கன்னா டியூன் பண்ணி விட்டுருக்காப்புல. ஸோ எஃப்ஜே அதை எப்படி புரிஞ்சுக்கிட்டு நடத்தி கொண்டு போகிற போகிற போகிறாப்புல அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். ஸோ நல்ல ஒரு இடத்த நோக்கி தான் வந்து ப்ரோக்ராம் நடத்திட்டு போகிறாங்க. ஐம்பதாவது நாள் அப்படிங்கும்போது நம்ம ஆடியன்ஸுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டை கொடுக்கணும் அப்படிங்கிறது ஆரி உள்ளே வந்திருக்காரு. ஆரி ப்ரோக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். பிரஜின் ப்ரோக்கு இருக்கிற அந்த வரட்டுத்தனமான குருட்டுத்தனமான அந்த தைரியத்தை தாண்டி அவர் கொஞ்சம் இந்த கேமுக்குள்ளே வந்தாருன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுங்கிறத நீங்கள் தாராளமாக கமெண்ட் எழுதலாம். வேறு என்ன சொல்கிறதுக்கு இருக்குது? அப்போ லைவில் வந்து என்னென்ன நாமினேஷன் லிஸ்ட் இருக்குன்னு முழுசாக பார்த்துடலாம். என்னென்ன மனநிலையில் இன்னொருத்தவங்களை புரிஞ்சு வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் கேமை பற்றி இன்னும் டீட்டெயிலாக பேசலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வேற என்ன இருக்குது? அம்புடு தான்.
ஸோ இந்த ப்ரோக்ராமில் முதல்ல பிக் பாஸ் இறங்கி வந்தாப்புல இவங்களை ஏதாவது ஒன்று பண்ணி கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இப்போ கெஸ்ட்டை இறங்கி கொண்டு வந்திருக்காங்க. வேறு ஆப்ஷனே கிடையாது. உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்களெல்லாம் கேமுக்குள்ளே கொண்டு வரணும், அடுத்த ஐம்பது நாள் உருப்படியாக கொண்டு போகணும்னா வெளியே இருக்கிற ஆளுங்களை வச்சாச்சும் உள்ளுக்குள்ளே இன்புட் கொடுக்கலாம் அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே வந்துட்டாங்க. அந்த ஃப்ரீ ஸ்டாஸ்கில் மட்டும்தான் பேரண்ட்ஸை பார்த்து பேரண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸை பார்க்கக்கூடிய நிலைமையை தாண்டி இப்போது இந்த மாதிரி பண்ண வேண்டிய நிலைமைக்கு பிக் பாஸே தள்ளப்படுறது அப்படிங்கிறது அவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லான கண்டஸ்டன்ட் வந்து உள்ளுக்குள்ளே விட்டுருக்காங்க அப்படிங்கிறது தான் கொஞ்சம் வருத்தமான ஒரு என்ன சொல்கிறது நகைப்புக்குள்ளான விஷயம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. லைவில் பார்த்துட்டு வந்து நாமினேஷனோடைய ஃபுல் டீட்டெயிலை வந்து வச்சுக்கிட்டு நிறைய பேசுவோம். நன்றி, வணக்கம்.